أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلا يحسبن الله غافلا عما يعمل الظالمون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم في حديث القدسي: حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما. صدق رسول الله صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல நாயன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம் உயிரிலும் மேலான எம் உயிர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னார்களுடைய வாழ்க்கையை தத்தமது வாழ்க்கையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாவதாக. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹும் அவனுடைய தூதரும் எந்தெந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில இதனை செய்தால் அல்லாஹுடைய ரஹ்மத்தும், இதனை செய்தால் அல்லாஹுடைய பொருத்தமும், அவனால் நிர்ணயிக்கப்பட்ட சுவர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக எந்தெந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி ஏவிருக்கின்றார்களோ அத்துணை விடயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் இயன்ற அளவு எடுத்து நடக்கும்படி, எந்தெந்த விடயங்களை இது கூடாது, இதனை செய்தால் அல்லாஹுடைய கோபமும் அவனுடைய தண்டனையும் அவனால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த நரகத்துக்கு தகுதியானவனாக மாறிவிடுவாய் என்பதாக எந்தெந்த விடயங்களை முற்றும் முழுதாக தவிர்ந்து விலகி நடக்கும்படி ஏவிருக்கின்றார்களோ, கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அத்துணை விடயங்களையும் முற்றும் முழுதாக தவிர்ந்து விலகி நடக்கும்படி முதற்கில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ ஹைசுமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்க்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துல பல கோடான கோடி படைப்புகளை படைச்சுகிறான். அது பரந்த வானமாக இருக்கலாம், விரிந்த பூமியாக இருக்கலாம். இந்த இரண்டுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய படைப்புகளில் ஆக சிறந்த ஒரு படைப்பை அல்லாஹ்க்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அது மனிதனாகிய எங்களைத்தான் அல்லாஹ் தஆலா கண்ணியமான ஒரு படைப்பாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான்.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்துணை படைப்புகளிலும் சிறந்த படைப்பாக படைத்துட்டு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் என் பக்கம் நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, இந்த மனிதன் என்னால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த சொர்க்கத்தை அடைஞ்சு கொள்ளணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த மனிதனுக்கு பல அமல்கள் அல்லாஹு தஆலா கடமையாக்கி வச்சுக்கிறான். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கோபமும் அவனுடைய தண்டனையும் எந்த மனிதனையும் அடைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டியும், அவனால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த நரகத்துக்கு எந்த ஒரு மனிதனும் அடைந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சில பாவங்களை இந்த மனிதனுக்கு தடை விதித்து வைத்திருக்கிறான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு அநேகமானவர்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பெரும் பாவம் என்று தெரியாமல் சில பாவங்களை நாங்கள் செஞ்சு கொண்டீங்க. அதுல ஒரு பாவம் தான் அத்துலும், அநியாயம் என்பது. இன்றைக்கு பார்த்தோம்னா சர்வ சாதாரணமாக பெற்றோருக்கும் மத்தியில் அநியாயம், பிள்ளைகளுக்கும் மத்தியில் அநியாயம், ஒரு ஆசான் தன்னுடைய மாணவருக்கு மத்தியில் அநியாயம், ஒரு மாணவன் தன்னுடைய ஆசானுக்கு மத்தியில் அநியாயம், தன்னுடைய எஜமான் தன்னுடைய தொழிலாளிக்கு மத்தியில் அநியாயம், ஒரு தொழிலாளி தன்னுடைய எஜமானுக்கு செய்யக்கூடிய அநியாயம், இப்படி உலகத்துல சர்வசாதாரணமாக இந்த அநியாயம் இருந்து கொண்டீங்க. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, இந்த அநியாயம் என்பது அல்லாஹ்விடத்துல ஒரு பெரும் ஒரு பாவத்துக்குரிய ஒரு அமலாக இருந்து கொண்டீங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியில் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துஹு பைனகும் முஹர்ரமா. என்னின் மீதே நான் அநியாயத்தை ஹராமாக்கி வைத்திருக்கிறேன், அதே போல உங்களுக்கு மத்தியிலும் இந்த அநியாயத்தை ஹராமாக்கி வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் ஒரு எச்சரிக்கையான முறையில் அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களை பார்த்து சொல்லுகிறான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் ஒரு தடவை இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க மதீனாவுக்கு சூழால நடந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு மனிதர், கைவெட்டப்பட்ட ஒரு மனிதர் சொல்றாரு, மன் ரஆனி ஃபலா யுத்லிமன்ன அஹதா, மன் ரஆனி ஃபலா யுத்லிமன்ன அஹதா, மன் ரஆனி ஃபலா யுத்லிமன்ன அஹதா. என்ன பார்க்கிற யாரும் எந்த ஒருவருக்கும் அநியாயம் செய்து விட வேண்டாம், என்ன பார்க்கிற யாரும் எந்த ஒருவருக்கும் அநீதம் இழைத்து விட வேண்டாம் என்பதாக அந்த மனிதர் அந்த மதீனாவை சுத்தி கொண்டிருக்கிறார். இதை பார்த்து இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க பார்க்கிறாங்க, இவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நன்றாக இருக்குது, இவர் சொல்லக்கூடிய விடயம் நல்லதாக இருக்குது, எதற்காக வேண்டி இந்த வாசகத்தை எதற்காக வேண்டி இந்த மனிதர் சொல்லுகிறார் என்பதாக இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட போய் கேட்டு விசாரிக்கிறான். அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொல்றாரு, அந்த மனிதர் சொல்றாரு, நான் வாலிபனாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல, நான் ஒரு வாலிபனாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் ஒரு பயில்வானாக இருந்தேன், ஒரு பலசாலியாக இருந்தேன். அந்த நேரத்துல நான் பாதையில நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார். ஒரு மனிதர் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார். மிகவும் ஒரு ஏழையான ஒரு மனிதர், மிகவும் ஒரு கஷ்டவாளியான ஒரு மனிதர். தன்னுடைய வயிற்று பசிக்காக வேண்டி, தன்னுடைய வியாபாரத்துக்காக வேண்டி அந்த மனிதர் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்துல அவர் பிடித்த மீனை நான் பலவந்தமாக பறிக்க ஆரம்பித்தேன். அந்த நேரத்துல அந்த மீனுடைய முள் என்ன கையில குத்துப்பட்டுச்சு, என் விரல்ல குத்துப்பட்டு விட்டது. உடனே நான் அதை எடுத்துக்கொண்டு என்னுடைய குடும்பத்துடன் அதை நான் சமைத்துண்டேன். அதற்கு பின்னால கொஞ்சம் காலம் சென்றது. அந்த மீன் குத்தின அந்த விரல் எனக்கு வலிக்க ஆரம்பித்தது, நோவினை தர ஆரம்பித்து விட்டது. உடனே நான் வைத்தியரிடத்துக்கு போனேன். அந்த நேரத்தில் அந்த வைத்தியர் சொன்னாரு, உங்களுடைய விரலை வெட்டலாட்டி இந்த நோய் சுகமாகாது என்பதாக சொன்னார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் இந்தியார்களே, அன்பு சகோதரர்களே, அந்த நேரத்தில் அவருடைய விரல் வெட்டப்படுது. இன்னும் கொஞ்சம் காலம் செல்லுது. அந்த நேரத்துல மீண்டும் வருத்தம் வருது. முழு விரல்களும் வெட்டப்பட்டு அவருடைய இந்த மணிக்கட்டு வரைக்கும் கைகள் வெட்டப்படுகிறது. அதற்கு பின்னால மீண்டும் திரும்பவும் போறாரு, திரும்பவும் வருத்தம் வருது, முழங்கை வெட்டப்படுகிறது, முழு கையும் வெட்டப்படுகிறது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் இந்தியார்களே, அன்பு சகோதரர்களே, இதற்கு பின்னாடி எந்த ஒரு வைத்தியரிடம் செல்ல முடியவில்லை. எங்கு சென்றாலும் தன்னுடைய கையை வெட்டுகிறார்கள் என்பதாக நினைத்து ஒரு ஆலிமிடத்துல, ஒரு அறிஞரிடத்துல இந்த மனிதர் போறாரு. பேசி சொல்றாரு, இப்படியாப்பட்ட ஒரு நோய் எனக்கு சுகமாக்க முடியல, பல வைத்தியர்கிட்ட போனேன், என்னுடைய கை வெட்டப்பட்டது என்பதாக சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த ஆலிம் கேட்கிறாரு, நீ யாருக்காவது அநியாயம் செய்தியா என்று கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த மனிதர் சொல்றாரு, நான் பயில்வானாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இப்படியாப்பட்ட ஒரு மனிதனுக்கு நான் அநியாயம் செய்தேன், இப்படியாப்பட்ட ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்தேன் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த நேரத்துல அவருடைய அந்த சம்பவத்தை சொல்றாரு, மீனை வாங்கின அந்த சம்பவத்தை சொல்றாரு. சொல்லக்கூடிய சமயத்துல அந்த ஆலிம் சொல்றாரு, நீங்க அவரிடத்துல மன்னிப்பு கேட்காத வரையில இப்படியாப்பட்ட நோய் உங்களை தாக்கி கொண்டு தான் இருக்கும் என்பதாக சொல்லக்கூடிய நேரத்துல அந்த மனிதர் போறாரு. போய் அந்த மனிதரிடத்துல மன்னிப்பு கேட்டதுக்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோயை சுகமாக்குறார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் இந்தியார்களே, அன்பு சகோதரர்களே, ஒரு அநியாயக்காரனுடைய பதுஆ மிகவும் ஒரு பயங்கரமானது. எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த அநியாயத்தை பயப்படக்கூடியவங்களாக இருந்தார்கள். சஹாபாக்களை யுத்தத்துக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் சொல்வார்கள், இத்தகி தஅவத்தல் மஸ்லூம், அநியாயக்காரர்களுடைய அநியாயத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அந்த துஆவை பயந்து கொள்ளுங்கள். லைஸ பைனஹு வ அல்லாஹி ஹிஜாபுன், அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே எந்த ஒரு திரையும் கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை ஊட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கிறோம், பல வைத்தியரிடத்தில் போய் சென்றாலும் கூட எங்களுடைய நோய்க்கு சரியான நிவாரணை கிடைக்காவிட்டால் நாங்கள் சிந்திக்க வேண்டும், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் யாராவது ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்திருக்கலாம், யாராவது ஒரு மனிதனுக்கு அடித்திருக்கலாம், யாராவது ஒரு மனிதனுக்கு ஏசிருக்கலாம், இதனுடைய விளைவுதான் என்னுடைய இந்த நோய்க்கு காரணம் என்று நினைக்க வேண்டும். அந்த மனிதனிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்காத வரையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் அந்த நோயை சுகமாக்க மாட்டான், அந்த நோய்க்கு நிவாரணை அளிக்க மாட்டான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் இந்தியார்களே, அன்பு சகோதரர்களே, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பல சொத்துகள் விடயமாக பலர்களுடைய சொத்துகளை பலவந்தமாக அபகரிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். பலர்களுடைய சொத்துக்களை நாங்கள் அநியாயமாக பறிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் இந்தியார்களே, அன்பு சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சயீத் இப்னு நுஃபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய காணியை ஒரு பெண்மணி பறிக்கிறாள். ஒரு பெண்மணி பறிக்கிறாள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தீர்ப்பு இவளின் பக்கம் வருகிறது. தீர்ப்பு இவளின் பக்கம் வரக்கூடிய சமயத்துல அந்த மனிதர் சயீத் இப்னு நுஃபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதுவா செய்றாங்க, அல்லாஹும்ம இன் கானத் காதிபா ஃபஅம்மி பஸரஹா வஜஅல் கப்ரஹா ஃபீ அர்திஹா வபைன லின்னாசி அன்னி லம் அظ்லிம்ஹா. அந்த நேரத்தில் அந்த மனிதர் பதுஆ செய்கிறாரு, யா அல்லாஹ், இந்த மனிதர், இந்த பெண்மணி பொய் சொல்லக்கூடியவளாக இருக்கிறாள், இந்த பெண்மணி பொய் சொல்லக்கூடியவராக இருக்கிறார், அதனால இவளுடைய பார்வையை நீ கலட்டிவிடு, இவளுடைய பூமியிலே அவளுடைய அந்த கபரை நீ ஆக்கிவிடு, மக்களுக்கு மத்தியில் நான் எந்த ஒரு அநியாயம் செய்யவில்லை என்பதாக மனிதர்களுக்கு மத்தியில் உணர்த்திவிடு என்பதாக அந்த சயீத் இப்னு நுஃபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க துஆ செய்கிறான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த பெண்மணிக்கு அல்லாஹு தஆலா இந்த அநியாயக்காரனுடைய பதுவாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். அதன் காரணமாக அந்த பெண்மணி அந்த அவளுடைய அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய அவளுடைய அந்த காணியில் இருக்கக்கூடிய கிணற்றில் விழுந்து அதிலே அவள் மரணிக்கிறாள். அவளுடைய பார்வை எடுபட்டு விடுகிறது. அந்த கிணற்றில் விழுந்து அவள் மரணிக்கிறாள். மக்களுக்கு மத்தியிலே இவர் எந்த ஒரு அநியாயம் செய்யவில்லை என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் அவரை பாதுகாக்கிறார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு விடயம்தான், மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு விடயம்தான் மனிதர்களுடைய அநியாயம் செய்யப்பட்டவருடைய பதுவா. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதாலத்து சமா என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பதுவா, ஒருவனுக்கு நாம் அநியாயம் செய்து அதன் மூலமாக அவன் பதுவா செய்தான் என்று சொன்னால் ஒரு மனிதன் அநியாயம் செய்யப்பட்டு அதன் மூலமாக அவன் பதுஆ செய்தான் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 7 பரம்பரைக்கு அந்த பதுஆ தாக்கும் என்பதாக இமாமார்கள் பதிவு செய்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, எவ்வளவு காலமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு காலமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த பதுவாவுக்கு உண்டான சரியான தீர்வை கொடுத்தேதான் தீர்வான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் இமாம் ஷீத் ரஹிமஹுல்லாஹ் அவங்க பதிவு செய்யறாங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சாலிஹான மனிதர், தஹஜ்ஜத் தொழக்கூடிய ஒரு மனிதர், ஃபஜ்ரோட எழும்பக்கூடிய ஒரு மனிதர், 5 நேர தொழுகையையும் ஹுஷூ உதுவோடு தொழக்கூடிய ஒரு மனிதர், சதக்கா செய்யக்கூடிய ஒரு மனிதர், நோன்பு ஹஜ்ஜி பல ஹஜ்ஜிகள் செய்யக்கூடிய ஒரு மனிதர். ஒரு தடவை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இவருடைய வளமை என்னென்று சொன்னால், தஹஜ்ஜத் தொழுவதற்காக வேண்டி எழுந்து 2 ரக்காத் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு ஃபஜ்ர் தொழுறதுக்கு பின்னாடி இவர் கத்திகள் எடுத்துக்கொண்டு ஆட்டு மந்தைக்கு போய் அங்கே குர்பானி கொடுத்து விட்டு அந்த ஆடுகளை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை கிராமத்துக்கு கொண்டு வந்து விற்கக்கூடியவராக இருந்தார். இப்படியே இவருடைய வளமையாக இருந்து கொண்டிருந்துச்சு. அந்த நேரத்துல இவர் எந்த ஒரு மனிதருக்கும் அநியாயம் நினைக்காத ஒரு மனிதர். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் மனிதருக்கு மத்தியில, மனிதர்களுக்கு மத்தியில ஒரு நல்லவராக, மனிதர்களுக்கு மத்தியில ஒரு மதிக்கக்கூடியவராக இவர் உலகத்துல வாழ்ந்திருந்தார். அந்த நேரத்துல இந்த மனிதர் அந்த கத்திகள் எடுத்துக்கொண்டு ஒரு தடவை துஹாவுடைய நேரத்தில் அவர் வாராரு. துஹாவுடைய நேரத்துல வாராரு, வந்து அந்த ஆடுகளை விற்கக்கூடியவராக இருந்தாரு, அந்த ஆட்டு இறைச்சிகளை விற்கக்கூடியவராக இருந்தாரு. ஒரு தடவை அவர் அந்த ஆடுகளை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை கிராமத்துல வித்ததுக்கு பின்னாடி ஊருக்கு வாராரு. ஊருக்கு வரக்கூடிய நேரத்துல மக்ரிபுடைய நேரத்துல எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் என்னை காப்பாத்துங்கள், என்னை காப்பாத்துங்கள் என்பதாக ஒரு மனிதர் சத்தம் கேட்குது, ஒரு மனிதர் கத்தக்கூடிய சத்தம் கேட்குது. உடனடியாக அந்த மனிதர் அவரிடத்துல போறாரு. போகக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் கத்தி குத்துப்பட்டு அங்கு சாக கிடந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் அந்த கத்தியை பிடிச்சு எடுக்கிறாரு. அந்த நேரத்திலே அவர் மரணிக்கிறாரு. அந்த இடத்திலே அவர் மரணிக்கிறார். உடனே அக்கப்பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த இடத்துக்கு வந்து பார்க்கிறாங்க, இந்த மனிதர் உடம்பெல்லாம் ரத்தமாக இருக்குது, இந்த மனிதர் தான் இவரை கொலை செய்திருக்கலாம் என்பதாக முழு மனிதர்களும் இந்த மனிதரை பார்த்து சொல்லுகிறார்கள். மனிதர்களுக்கு மத்தியில் இவர் சொல்வதை நம்பாமல் இருக்க முடியவில்லை, இவர் செய்திருப்பார் என்பதை நம்பாமல் இருக்கவும் இல்லை. ஏனென்று சொன்னால் அனைத்து ஆதாரங்களும் இவருக்கு மத்தியில் சார்பாக இருந்து கொண்டிருக்கிறது, இவருக்கு பாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, அதற்கு பின்னால அந்த நீதிபதி அவர் அந்த சட்டத்துக்குரிய அந்த தகுந்த அந்த ஆதாரங்களின் மூலமாக இவர்தான் கொலை செய்தார் என்று சொல்லக்கூடிய சமயத்துல இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இந்த மனிதர் சொல்றாரு, நான் இந்த கொலையை செய்யவில்லை, ஆனால் இந்த கொலைக்கு நான் தான் தகுதியானவன், இந்த கொலைக்குண்டான தண்டனையை வாங்குவதற்கு நான் தான் தகுதியானவன் என்பதாக சொல்லுகிறார். மக்களுக்கு சரியான ஒரு ஆச்சரியம், இவர் கொலை செய்யவில்லை என்றிருந்தால் இந்த தண்டனையை வாங்குவதற்கு எதற்காக வேண்டி தகுதியானவன் என்பதாக சொல்லுகிறார் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்துல அந்த மனிதர் சொல்றாரு, நான் 20 வருடங்களுக்கு முன்னால் 25, 20 வருடங்களுக்கு முன்னால் நான் கூஃபா நகரில் வாழ்ந்து வந்தேன். நான் ஒரு படகோட்டியாக இருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய பரம்பரை ஒரு தொழிலாக இந்த படகோட்டியாக இருந்தேன். அந்த படகோட்டியாக இருந்தது எந்த அளவுக்கு என்று சொன்னால், கூஃபாவுடைய அந்த யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு செல்வதுதான் எங்களுடைய வழக்கமான தொழிலாக இருந்து கொண்டிருந்தது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்றார்களே, அன்பு சகோதரர்களே, அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொல்றாரு, ஒரு தடவை நான் இப்படி பிரயாணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஒரு பெண்மணி, ஒரு அழகான பெண்மணி அந்த என்னுடைய அந்த வாகனத்துல வந்து அமர்ந்திருந்தா, அந்த படகுல வந்து அமர்ந்திருந்தா, அவரை பார்க்கக்கூடிய நேரத்துல எனக்கு ஆசை வந்து விட்டது, மோகம் வந்து விட்டது. அதனால் அவருடைய குடும்பத்திடம் போயிட்டு என்னை திருமணம் செய்வதற்காக வேண்டி நான் கேட்டேன். அந்த நேரத்துல என்னுடைய தொழிலை அவர்கள் அவமதித்ததின் காரணமாக, என்னுடைய தொழிலை அவர்கள் ஏளனமாக கருதிய காரணத்தினால் என்னை அவர்களை திருமணம் முடித்து கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கவில்லை, என்னை விரட்டிவிட்டார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்றார்களே, அன்பு சகோதரர்களே, பல வருடங்களுக்கு பின்னாடி மீண்டும் ஒரு முறை அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையோடு வாரா. அந்த படகுல வரக்கூடிய சந்தர்ப்பத்துல கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த படகுல அந்த பெண்மணி வரக்கூடிய சந்தர்ப்பத்துல மீண்டும் அந்த மனிதர் கேட்கிறாரே, என்ன ஞாபகம் இருக்குதா என்று கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த பெண்மணி சொல்றா, உங்களை ஞாபகம் இருக்குது, என்ன திருமணம் முடிப்பதற்காக வேண்டி, என்னை திருமணம் செய்து கொள்வதற்காக வேண்டி என்னுடைய தந்தையிடம் நீங்கள் கேட்டீர்கள், அவர்தானே நீங்கள் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல அவரும் ஆம் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், உங்களை என்னுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் உங்களுடைய குழந்தையை நான் இந்த யூப்ரட்டிஸ் நதியில் போட்டு நான் கொலை செய்து விடுவேன் என்று சொல்லக்கூடிய நேரத்துல, அந்த நேரத்தில் இவருக்கும் அந்த பெண்மணிக்கும் சண்டை வருகிறது. இரண்டு பேரையும் அந்த யூப்ரட்டிஸ் நதியில இருவரையும் புரட்டிவிட்டு கப்பலையும் புரட்டி விடுகிறான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, புரட்டிவிட்டு அவர் அந்த மனிதர் என்ன செய்கிறார் சொன்னால், கிராமத்துக்கு வந்து சொல்லுகிறார், இப்படி நான் ஒரு பெண்மணியையும் இப்படி ஒரு குழந்தையும் நான் பிரயாணம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது சூழலின் காரணமாக, சூழல் மாறுபட்டதின் காரணமாக அந்த நேரத்தில் படகு பிறண்டது. படகு பிறண்டதின் காரணமாக இருவரும் நீச்சல் தெரியாமல் அவர்கள் தண்ணீரில் மூழ்கி அவர்கள் இறந்து விட்டார்கள். நானுமோ பரம்பரை பரம்பரையாக நான் படகோட்டியவனுடைய மகனாக இருக்கிறேன், ஆதலால் எனக்கு நீச்சல் தெரியும், ஆதலால் நான் தப்பித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் கிராமவாசிகள் அனைவரும் நம்பிவிட்டார்கள். கிராமவாசிகள் அனைவரும் நம்பிவிட்டார்கள். நான் நினைத்தேன் இத்தனை வருடங்களுக்கு பின்னால் மனிதர்கள் இந்த சம்பவத்தை மறந்திருப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அதாலத்து சமா, வானத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி அல்லாஹுக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த அநீதத்தை மறக்கவில்லை. இந்த அநீதத்தை அல்லாஹு தஆலா மறக்கவில்லை. அதனால் அல்லாஹு தஆலா அன்று செய்த காரணத்துக்காக வேண்டி இன்று அல்லாஹு தஆலா இந்த தண்டனை எனக்கு தந்திருக்கிறான் என்பதாக அந்த மனிதர் சொல்லுகிறார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எவ்வளவு காலமாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு நாங்கள் ஏசியிருந்தால், ஒரு மனிதனுக்கு நாங்கள் அடித்திருந்தால், மனிதர்கள் உலக லாபங்களுக்காக வேண்டி இன்னொரு மனிதனை நாங்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்கு, சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பிற மனிதர்களை நாங்கள் ஏளனமாக கருவது, அவர்களை நாங்கள் இழிவுபடுத்துவது, இது மிகவும் ஒரு மோசமான ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பதுஆ மிகவும் ஒரு பயங்கரமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலும் அவருடைய பதுஆவுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலும் எந்த ஒரு திரையும் இல்லாமல் அல்லாஹு தஆலா அந்த பதுஆவை ஏற்றுக்கொள்வான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், மனில் முஃப்லிஸ், யார் பங்களோட்காரன் என்று கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு மனிதர் சொல்றார், சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரு தீனார் திரகங்கள் கிடையாதோ இதுதான் இவர்தான் பங்களோட்காரன் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் கிடையாது பங்களோட்காரர்கள். எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால் நாளை மறுமை நாளில் உஹது மலை அளவு நன்மையால் அவர் நிரப்பப்பட்டு வருவார்கள். சுவர்க்கத்துக்கு செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். 5 நேரம் தொழுகையை தொழுதிருப்பார்கள், நோன்பு பிடித்திருப்பார்கள், ஜகாத் கொடுத்திருப்பார்கள், ஹஜ் செய்திருப்பார்கள், மலை போல் அமல் செய்திருப்பார்கள். அந்த நேரத்துல சுவர்க்கத்துக்கு செல்ல தகுதியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு மனிதர் வருவாரு. ஒரு மனிதர் வந்து சொல்லுவாரு, இந்த மனிதர் எனக்கு ஏசினாரு, இந்த மனிதர் எனக்கு அடிச்சார் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அவருடைய நன்மையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவருக்கு கொடுப்பான். இன்னும் ஒரு மனிதர் வருவாரு, இன்னும் ஒரு மனிதர் வந்து சொல்லுவாரு, இவர் என்னை ஏளனமாக கருதினார், இவரை பிறருக்கு மத்தியில் என்னை இழிவுபடுத்தினார், பிற மனிதர்களுக்கு மத்தியில் என்னை கேவலப்படுத்தினார் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் அவருடைய நன்மையை கொடுத்ததற்கு பின்னாடி இப்படி ஒவ்வொரு மனிதர்களும் பல குறைகளை கொண்டு வந்து சொல்லுவார்கள். இவர் என்னை இப்படி செய்தார், இவர் என்னை இப்படி என்ன செய்தார் என்று சொல்லக்கூடிய சமயத்துல முழு நன்மைகளையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதருக்கு கொடுப்பான். இந்த மனிதருக்கு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல மீண்டும் மனிதர்கள் வருவார்கள். மீண்டும் மனிதர்கள் வரக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவருடைய அத்தனை பாவங்களையும் எடுத்து இந்த மனிதருக்கு கொடுத்து இந்த மனிதரை நரகவாசியாக அல்லாஹ் தஆலா ஆக்கி விடுவான். இவர்தான் பங்களூர்காரன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்றார்களே, அன்பு சகோதரர்களே, அநியாயம் என்பது மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு விடயமாக இருக்கிறது. பெரும் பாவத்தில் ஒன்றாக இந்த அநியாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அநியாயக்காரனுடைய பதுஆ மிகவும் ஒரு பயங்கரமானதாக இருக்கிறது. நாங்கள் மரணிக்கும் முன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய விளைவை எங்களுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா காட்டியே தீர்வான். மரணத்திற்கு பின்னாலும் அல்லாஹ் தஆலா இதனுடைய விளைவு மிகவும் பயங்கரமானதாக இருக்கும். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்றார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல எந்த ஒருவருக்கும் அநியாயம் செய்யாத முறையில, எந்த ஒருவருக்கும் அநியாயத்தினுடைய அந்த அநியாயக்காரனுடைய பதுஆவை பெறாமல் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களை அறியாமல் பலர்களுக்கு யா அல்லாஹ் நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் மன்னிக்காத வரையில யா அல்லாஹ் நீ எங்களை யா அல்லாஹ் மன்னிக்க மாட்டாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை யா அல்லாஹ் யாரெல்லாம் அநியாயம் செய்தார்கள் அத்துணை அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிப்பு கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் எங்களுக்கு தந்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தந்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கண்ணியப்படுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் முன்னாடியும் எங்களை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை சிறந்தவர்களாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் முன்னாடியும் அவர்களை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இந்த அளவுக்கு வருவதற்கு உண்டான காரணமாக இருந்தார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய யா அல்லாஹ் வெகுமதியில சரியான முறையில கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாத்மாருடைய பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் இல்முல பரக்கத் செய்து கொடுத்துடு யா அல்லாஹ். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.